Om Shanti.
மிக மிக சுவையாக இருக்குது. நன்றி நன்றி.
வணக்கம். சாத்வீக சமையல் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். இன்று நாம் தேங்காய் இட்லி தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்க இருக்கிறோம். இதன் செய்முறையை விளக்குவதற்காக நம்மிடையே இணைந்துள்ளார் பிரம்மா குமாரி சகோதரி ரேகா அவர்கள். சகோதரி அவர்கள் கடந்த முப்பத்தி இரண்டு ஆண்டு காலமாக ராஜயோக தியானத்தை பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார். நேர்களே, உங்கள் அனைவரின் சார்பாக சகோதரி அவர்களை அன்போடு வரவேற்கின்றேன். வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம் சிஸ்டர்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
சிஸ்டர், இன்னைக்கு நீங்க நேர்களுக்காக தேங்காய் இட்லி செய்ய போறீங்க. எப்படி செய்றீங்கிறத பார்க்கலாங்களா?
பார்க்கலாமா? ஓகே சிஸ்டர், தேங்காய் இட்லிக்கு இப்போ தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறது பார்ப்போம்.
தேங்காய் இட்லி மற்றும் வேர்க்கடலை சட்னி செய்ய தேவையான பொருட்கள்: தேங்காய் இட்லி, பச்சரிசி ஒரு ஆளாக்கு, தேங்காய் அரை மூடி, வனஸ்பதி நெய் சிறிதளவு, பாசிப்பருப்பு நான்கு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. வேர்க்கடலை சட்னி, வேர்க்கடலை இரண்டு கப், மிளகாய் வத்தல் ஏழு, புளி சிறிதளவு.
இப்போ இது வந்து பச்சரிசி. இது இது வந்து என்ன பண்ணணும்னா, மொதல் நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு நிழல்லையே நல்லா துணி போட்டு காய வச்சுட்டு அப்புறம் காஞ்ச உடனே இப்படி ரவை போல மிக்சியில திரிச்சு எடுத்துக்கணும் சிஸ்டர். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து தேங்காய், கொஞ்சம் வந்து டால்டா, அதாவது வனஸ்பதி கீ சிஸ்டர். இது பாசிப்பருப்பு, இது ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா தண்ணி வடிகட்டி எடுத்துடணும். ஒரு ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்னே கால் டம்ளர் தண்ணி இதுல ஊற்றணும். ஊத்திட்டு அது நல்லா கொதி வந்த பிறகு அரிசியை போடணும் அதுல.
ம்.
இப்ப ஆரம்பிப்போமா சிஸ்டர்?
இந்த மாதிரி பாத்திரத்துல தான் செய்யணுங்களா இது?
ஆ இது வந்து இந்த மாதிரி வாய் சின்ன பாத்திரமா இருக்கணும். ஆஹ் குண்டான்னு சொல்லுவாங்க நம்ம ஊர்ல எல்லாம், கிராமத்துல இதுக்கு பேர் குண்டான்னு சொல்லுவாங்க. இது மாதிரி இருந்தாதான் அந்த அரிசி வந்து பக்குவமாக வேகும். இப்ப நம்ம இதுல ஒன்னே கால் டம்ளர் தண்ணி ஊத்துவோம். அளவுதான் ரொம்ப கரெக்டா இருக்கணும். தண்ணி அளவுதான், இல்லைன்னா கொல கொலான்னு ஆயிடும். இது இது வந்து உதிரி உதிரியா வரும். பழைய அரிசின்னா கொஞ்சம் அரை டம் கால் டம்ளர் தண்ணி அதிகமா ஊத்திக்கலாம். இது புது அரிசின்னா ஒன்னே கால் தண்ணி ஊத்தணும்.
தண்ணி நல்லா கொதிக்கணுங்களா சார்?
ஆஹ் தண்ணி வந்து இப்போ வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா கொஞ்சம் தீ வந்து குறைச்சிக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு வனஸ்பதி கீயை இப்படி ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். நெக்ஸ்ட் இவ்வளவுதான், ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இந்த பாசிப்பருப்பை வேக இது ஊற வச்சிருக்கோம் இல்லையா, ஒரு மணி நேரம் ஊற வச்ச இந்த பாசிப்பருப்பை இது ஃபுல்லா ரெண்டு ஸ்பூன் அளவு இது முழுசா இதுல போட்டுறணும் சிஸ்டர். சிஸ்டர் இப்போ வந்து நம்ம தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். இல்ல உப்பு சேர்த்துட்டு நல்லா இப்போ வந்து தண்ணி கொதிக்குது சிஸ்டர். இப்போ நம்ம என்ன செய்வோம்னா இந்த அரிசியை இந்த இந்த பக்கம் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. தேங்காய் இட்லினுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இந்த கரண்டியை இந்த பக்கம் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, இந்த பக்கம் தான் யூஸ் பண்ணணும். மெல்ல இதுல போட்டு இது இப்படியே மிக்ஸ் பண்ணணும் சிஸ்டர். அது கட்டி இல்லாம அப்பதான் வரும். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே வச்சுட்டு இப்படி மூடிடணும் சிஸ்டர். ஒரு நிமிஷம் சிம்ல வச்சுட்டு ஒரு நிமிஷம் வேகணும் சிஸ்டர். இந்த மாதிரி நம்ம வந்து கட்டி அது நல்லா த தண்ணி பூரா உறிஞ்சிருச்சு சிஸ்டர். இப்போ நம்ம இது அடுப்பை நம்ம அமர்த்திடலாம் சிஸ்டர்.
ஆ
இப்போ இது வந்து நல்லா தண்ணி பூரா உறிஞ்சிருச்சு சிஸ்டர்.
ஆ
இது ரெடி ஆயிடுச்சு சிஸ்டர். இப்போ இதை நம்ம ஒரு ட்ரேல எடுத்துருவோம். இப்போ நம்ம இந்த சைடு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கலர் பாத்தீங்களா, நல்லா அரிசி வெந்து பாசிப்பருப்போட வெள்ளை வெளேர்னு அந்த டால்டா கீ வனஸ்பதி கீ போடுறோம் இல்லையா, அதனால வந்து நல்லா வெண்மை கொடுக்கும் இது.
ஆ
இப்போ நல்லா இது வந்து உதுத்து விட்டுறணும் சிஸ்டர்.
நல்லா ஆறணுங்களா?
ஆமா, நல்லா ஆறணும் சிஸ்டர்.
சிஸ்டர் இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா இப்படி உதிர் உதிரியா அரிசி வெந்து வந்துடணும் சிஸ்டர். பாதி ஆஃப் பாயில் ஆன மாதிரி இருக்கணும் சிஸ்டர். சட்டியில ஒட்டாம கடி கடி பிடிக்காம பாத்துக்கணும். பார்த்துட்டு இந்த மாதிரி நல்லா உதிர் உதிரியா ஆஃப் பாயில்ல வந்துடணும் சிஸ்டர். அப்ப அமர்த்திட்டு ட்ரேல நம்ம கொட்டி இதை ஆற வச்சுடுவோம் சிஸ்டர்.
எவ்வளவு நேரம் ஆறணும் சிஸ்டர்?
ஒரு பத்து நிமிஷம் ஆறுனா போதும் சிஸ்டர். கை கை பக்குவம் பிடிக்கிற அளவுக்கு வந்தா போதும் சிஸ்டர். சிஸ்டர் இது வந்து இப்போ பத்து நிமிஷம் நல்லா ஆற வச்சுட்டோம். நல்லா கை பிடிக்கிற அளவுக்கு இருக்கு சூடு. கட்டி இல்லாம நம்ம உடைச்சு எடுத்திருக்கோம். ஆஃப் பாயில் ஆயிருக்கு. இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னா சிஸ்டர், இது ஃபுல்லா எடுக்க கூடாது. கொஞ்சம் பாகம் எடுத்துட்டு இதுல கொஞ்சம் கொஞ்சமா இப்படி தேங்காய் போடணும். ஒரு டம்ளர் அரிசின்னா அரை மூடி தேங்காய் வேணும் சிஸ்டர். அரை மூடி தேங்காயில போட்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சம் பாகமா, ஏன்னா ட்ரை ஆயிரும். அதனால இப்படி கொஞ்சம் கொஞ்சமா இதை அப்படி போட்டுட்டு நான் செய்யற மெத்தேடு பாருங்க. இது அந்த மெத்தேடுல தான் பண்ணணும். இல்லைன்னா உதிரி உதிரியா இட்லி இருக்காது, களி மாதிரி ஆயிரும். இப்ப பாத்தீங்களா இப்படி உதிர்ந்துருச்சுல்ல. இப்ப நான் இது என்ன பண்றேன்னா இப்படி கையில பிடிச்சுக்க போறேன். பிடிச்சிட்டு இங்க பாருங்க, இப்படி இதோட மெத்தேடு பாத்தீங்கன்னா இப்படி உருட்டக்கூடாது. இதோட மெத்தேடு இந்த இப்படி பாதி பாகம் பிடிக்கணும், இந்த கை இங்க இருக்கணும், இப்படிதான் பிடிக்கணும். புரிஞ்சுதுங்களா? இப்படி உருட்டி உருட்டி வச்சீங்கன்னா களி மாதிரி ஆயிரும். இது நல்ல இட்லி, தேங்காய் இட்லி உதிரி. இந்த பாகம் இப்படி பிடிக்கணும், இந்த பாகம் இப்படி பிடிக்கணும். இதை இப்படி பிடிச்சு இப்படி அமுக்கணும் லேசா. இந்த அவ்வளவுதான். இப்ப பாத்தீங்கன்னா இது இந்த மாதிரி உதிரி இல்லாம இப்படி பண்ணணும். இந்த பாகத்துல இப்படி வைக்கணும். இப்படி வைக்கும்போது இட்லி வந்து நல்லா வந்து புட்டு போல உதிர் உதிரியா பஞ்சு போல ரொம்ப சுவையாக இருக்கும் சிஸ்டர். இட்லி சட்டியை நம்ம இப்ப அடுப்புல வச்சு நம்ம தண்ணி சூடு பண்ணிடுவோம் சிஸ்டர். நல்லா உங்களுக்கு வந்து இது கட்டியே இருக்கக்கூடாது சிஸ்டர். இப்படி ஒவ்வொன்னா நம்ம வச்சு இது மேல வச்சிடுவோம். நல்லா உங்களுக்கு தண்ணி வந்து சூடாகணும், கொதிக்கணும். அதுக்கு முன்னாடி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, ஆவி பூரா இது மேல பட்டுடும். அப்புறம் ஒரு மா அதோட நொச நொசன டேஸ்ட் மாறிடும். இது பாக்குறதுக்கே பாருங்க இட்லி எவ்வளவு அழகா தெரியுது பாத்தீங்களா? இப்படிதான் பண்ணணும். இந்த மெத்தடில் தான் பண்ணினாதான் தேங்காய் இட்லி நல்லா இருக்கும். தேங்காய் இட்லிக்கு வந்து சட்னி என்னன்னா தேங்காய் சட்னி பண்ணலாம், இல்லைன்னா வேர்க்கடலை சட்னி பண்ணலாம். சாம்பார் இதெல்லாம் அதுக்கு சூட்டா. ஒண்ணு தேங்காய் சட்னி, இல்லைன்னா வேர்க்கடலை சட்னி பண்ணணும். ஒவ்வொரு குழியிலையும் நம்ம ரெண்டு ரெண்டு இட்லி வைக்கலாம் சிஸ்டர்.
ஃப்ளேம் வந்து அடுப்பினுடைய தீ வேகம் வந்து வந்து மீடியம்ல தான் சிஸ்டர் இருக்கணும், ரொம்ப ஃபாஸ்ட்ல வைக்கக்கூடாது. இப்போ எல்லாம் வச்சாச்சு சிஸ்டர். இதை மூடிடுவோம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் மீடியம்ல வச்சோம்னா இட்லி ரெடியா, தேங்காய் இட்லி ரெடி ஆயிரும் சிஸ்டர். இப்போ இட்லி வெந்துட்டு இருக்கு, இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆகும், ஆவி வரணும். அதுக்குள்ள நம்ம வந்து அதுக்கான வேர்க்கடலை சட்னியை தயார் பண்ணிக்குவோம். பாருங்க, வேர்க்கடலை ரெண்டு கப் எடுத்திருக்கேன் சிஸ்டர். அதுக்கு தேவையான அளவு ஏழு வத்தல் எடுத்திருக்கேன். கொஞ்சம் புளியையும் தண்ணியில ஊற போட்டிருக்கேன் சிஸ்டர்.
எவ்வளவு நேரம் ஊறணும் சார்?
இது ஒரு சும்மா ஒரு பத்து நிமிஷம் ஊறுனா போதும். அது நல்லா உங்களுக்கு நைஸா மைய அரைக்கிறதுக்காக. இப்போ நம்ம மொத இந்த வேர்க்கடலைய தண்ணி ஊத்தாம கிரைண்ட் பண்ணிக்குவோம் சிஸ்டர். இப்போ இந்த வேர்க்கடலைய வந்து நம்ம வந்து பூரா கிரைண்ட் பண்ணக்கூடாது சிஸ்டர், கொஞ்சம் குரண குரணையா பண்ணிக்கணும். ஏன்னா மொத்தமா எல்லாம் பேஸ்ட் பண்ணிட்டோம்னா சுவை மாறிடும். இப்போ இதுல வந்து ஒரு கோழி குண்டு அளவு புளி போட்டிருக்கேன் சிஸ்டர். வத்தல் ஒரு ஆறு ஏழு போட்டிருக்கேன். இப்போ இதுல இதை போட்டுட்டு நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணிடுவோம்.
தண்ணியோட ஊத்திடணும்.
தண்ணியோடய போட்டுட்டு இதை இப்போ கிரைண்ட் பண்ணிக்கலாம். இந்த வத்தலும் புளியும் சிஸ்டர் இப்ப பாருங்க நல்லா பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு பாத்தீங்களா? எப்படி பேஸ்ட் மாதிரி ஆயிருக்கு பாத்தீங்களா? இந்த வேர்க்கடலைய போடணும் சிஸ்டர். போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குவோம் சிஸ்டர். பாருங்க, அரை ஸ்பூன் போட்டிருக்கேன், இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த பவுல்ல எடுத்துருவோம் சிஸ்டர். இதுல பவுல்ல இதுல எடுத்துருவோம் சிஸ்டர். இதுக்கு நம்ம வந்து கடுகு உளுத்தம்பருப்பு தாளிக்கிறதோ எதுவுமே செய்யக்கூடாது சிஸ்டர். இது அதோட அப்படியே இட்லியோட வச்சு சாப்பிடலாம். இப்போ இட்லி வெந்திருக்கும் சிஸ்டர், எடுத்துருவோமா?
பாத்தீங்களா, நல்லா வந்துருச்சு சிஸ்டர்.
ம், பார்க்கவே அழகா இருக்குங்க சிஸ்டர்.
இப்போ ஒவ்வொரு இட்லியா நம்ம பிளேட்ல எடுத்துருவோம் சிஸ்டர். உடையாம இருக்கு பாத்தீங்களா இட்லி, பாத்தீங்களா உடையாம வருது பாத்தீங்களா? அது நம்ம பிடிக்கிற பிடியில தான் சிஸ்டர் இருக்கு பக்குவம். நம்ம உருட்டி பிடிச்சோம்னா இந்த மாதிரி சாஃப்டும் கிடைக்காது. இவ்வளவு உதிரி உதிரி. இப்போ எடுத்து இதை உதுத்து விட்டு காமிக்கிறேன் பாருங்க. இப்ப காமிக்கிறேன் பாருங்க, களி மாதிரி ஆகாம இங்க பாருங்க, புட்டு மாதிரி எவ்வளவு அழகா உதிரி உதிரியா வருது பாத்தீங்களா? புட்டு மாதிரி இருக்குமே, சாஃப்டா இருக்கு பாத்தீங்களா? இந்த மெத்தட்ல தான் வரணும். அப்பதான் தேங்காய் இட்லி டேஸ்டா இருக்கும் சிஸ்டர். தேங்காய் இட்லி ரெடி ஆயிடுச்சு சிஸ்டர். சிஸ்டர் தேங்காய் இட்லி பாருங்க, தூய்மையான குணம் போல எவ்வளவு வெண்மையாக அழகாக தெரியுது இல்லையா? இப்போ நீங்க இதை டேஸ்ட் பண்ணி பாருங்க சிஸ்டர். இந்த வேர்க்கடலை சட்னியும் தேங்காய் இட்லி காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பரான காம்பினேஷன்.
தொட்டோன்னே அப்படியே உதிருதுங்க சிஸ்டர், அவ்வளோ சாஃப்டா இருக்கு சிஸ்டர். ரொம்ப அற்புதமா பிரமாதமா இருக்குங்க சிஸ்டர். அப்படியே பூ மாதிரி இருக்குங்க சிஸ்டர். இட்லி தொட்டு சாப்பிட அவ்வளோ சாஃப்டா சூப்பரா இருக்கு.
அதுக்கு பேரே சிஸ்டர் தேங்காய் பூ சொல்றோம், அதனாலதான் பூ போல இருக்கு.
அந்த காம்பினேஷன் அந்த சட்னி செம்ம டேஸ்டா இருக்குங்க சிஸ்டர்.
அப்படியா? ரொம்ப நன்றி.
சிஸ்டர், இன்று நேயர்களுக்காக பூ மாதிரி தேங்காய் பூ இட்லி செய்து காண்பித்ததற்காக மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
தேங்காய் இட்லி மற்றும் வேர்க்கடலை சட்னி. செய்முறை: பச்சரிசியை நன்கு கழுவி இரண்டு மணி நேரம் ஊற வைத்து நிழலில் காய வைத்து ரவை பதத்தில் மிக்சியில் அரைத்து எடுத்துக் கொள்ளவும். பாசிப்பருப்பை ஒரு மணி நேரம் ஊற வைத்து தண்ணீரை வடிகட்டி பாசிப்பருப்பை எடுத்துக்கொள்ளவும். முதலில் வாய் சிறியதாக உள்ள பானையில் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து கொள்ளவும். தண்ணீர் கொதித்து வரும்போது ஒரு ஸ்பூன் வனஸ்பதி, ஊற வைத்த பாசிப்பருப்பு, தேவையான அளவு உப்பு மற்றும் பச்சரிசி ஆகியவற்றை சேர்க்கவும். பச்சரிசியை பானையில் போடும்போதே ஒன்று சேராமல் இருப்பதற்கு கரண்டியின் பின்புறத்தை வைத்து கிளறிக்கொண்டே போடவும். பின் பானையை மூடி போட்டு ஒரு நிமிடம் வரை அடுப்பை மெதுவாக வைத்து வேக வைக்கவும். தண்ணீர் வற்றி கெட்டியாக வந்தவுடன் ஒரு ட்ரேயில் எடுத்து உதிர்த்துவிட்டு ஆற வைக்கவும். அதன்பின் துருவிய தேங்காயை மொத்தமாக போடாமல்.
கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கேற்ப சேர்த்து பிசைந்து அதனை உருண்டையாக பிடிக்காமல் சிறு சிறு உருளை வடிவில் பிடித்து இட்லி பாத்திரத்தில் தனியாக எடுத்து வைத்துக் கொள்ளவும். அதன்பின் இட்லி பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி சுட வைத்து பிடித்து வைத்த மாவை இட்லி தட்டில் வைத்து அடுப்பை மிதமான சூட்டில் வைத்து வேக வைக்கவும். பின் வேர்க்கடலையை தண்ணீர் சேர்க்காமல் கொரகொரவென்று மிக்சியில் அரைத்து தனியாக எடுத்துக்கொள்ளவும். பின் பத்து நிமிடம் ஊற வைத்த மிளகாய் வத்தல் மற்றும் புளியை ஊற வைத்த தண்ணீருடன் சேர்த்து மென்மையாக அரைத்து கொள்ளவும். அதன்பின் இதனுடன் அரைத்த வேர்க்கடலை மற்றும் தேவையான அளவு உப்பு சேர்த்து மீண்டும் ஒரு முறை மிக்சியில் அரைத்து எடுத்து கொள்ளவும். இப்போது வேர்க்கடலை சட்னி தயார். பின் இட்லி வெந்தவுடன் இட்லியை எடுத்து விடவும். தேங்காய் இட்லி மற்றும் வேர்க்கடலை சட்னி தயார்.
என்ன நேர்களே, நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? சகோதரி அவர்கள் இன்று ரொம்ப அருமையான சுவையான பூ மாதிரி தேங்காய் இட்லி நமக்கு செஞ்சு காமிச்சாங்க. அவங்க சொன்ன ஒவ்வொரு டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இது நீங்கள் ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி இதோடு நிறைவு பெறுகிறது. இன்னொரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.